மேஷம், வெற்றி ஏற்படும் வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. நீங்கள் தொலைநோக்கு கொண்ட வேடிக்கையான மனிதர். உங்கள் குறிக்கோளை நிறைவேற்ற வேலை அதிகம் இருக்காமல் பார்த்துக் கொள்ளவும். நேர்மறை எண்ணத்துடன் உண்மையாக உழைக்கும் நபர். கடவுள் மீது நம்பிக்கை வைக்கவும். ரிஷபம், இன்று உங்களுக்கான நேரத்தை நல்ல முறையில் செலவழிப்பீர்கள். மற்ற நாட்களைப் போல் அல்லாமல் இன்று அமைதியாக இருந்து புத்துணர்வை பெறவும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் விருந்து அல்லது பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். ஏதேனும் ஒரு வித்தியாசமான சுவை கொண்ட உணவை ருசித்து பார்க்கும் ஆர்வம் இருக்கும். மிதுனம், வருத்தமான மற்றும் பதற்றமான மனநிலை இருக்கும். அதனை வெளிப்படுத்தும் நிலையிலும் நீங்கள் இருக்க மாட்டீர்கள். உங்களது உணர்வை வெளிப்படுத்துவதன் மூலம் காதல் துணையிடம் மறைந்திருக்கும் அன்பை பெறும் வாய்ப்புள்ளது. நடந்தவை நடந்ததாகவே இருக்கட்டும். வளமான வருங்காலத்தின் மீது நம்பிக்கை வைத்து முன்னேறிச் செல்லவும். கடகம், குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து போதிய ஆதரவு இல்லாத காரணத்தினால் உங்கள் முயற்சி பலனளிக்காமல் இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் ஏமாற்றம் ஏற்படக்கூடும். குடும்பத்தினருடன் கருத்து வேறுபாடு அல்லது சச்சரவு ஏற்படும் வாய்ப்புள்ளது. பக்கத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பழகவும். சூழ்நிலைகளை புன்னகையுடன் எதிர்கொள்ளவும். சிம்மம், முடிவுகளை எடுப்பதற்காக மற்றவர்களின் கருத்துக்களை கேட்கக்கூடும். மற்றவர்கள் கூறுவதை நீங்கள் பொறுமையாக கேட்க வேண்டும். உங்களுக்கு தன்னம்பிக்கை இன்று குறைவாக இருக்கும் என்பதால் முக்கியமான முடிவுகளை எடுக்காமல் தவிர்ப்பது நல்லது. கன்னி, அதிக புத்துணர்ச்சியுடனும் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். உங்களது திறமை மற்றும் ஆற்றல் காரணமாக சிறந்த கலைஞராக திகழ்வீர்கள். கற்பனை திறன் அதிகம் இருக்கும் காரணத்தினால் உங்கள் செயல்திறன் அதிகம் இருக்கும். ஆடல் மற்றும் பாடல் கலையை தேர்ந்தெடுத்தால் சிறந்து விளங்குவீர்கள். நாடகக் கலை மற்றும் எழுத்துத் துறையில் சிறந்து விளங்குவீர்கள். துலாம், அற்பமான விஷயங்களை நினைத்து மன வருத்தம் அடைய வேண்டாம். தியான பயிற்சி உங்களது மன அழுத்தத்தை போக்க பெரிதும் உதவியாக இருக்கும். இன்று வேலைப்பளு அதிகம் இருக்கலாம். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்னால் சாதக மற்றும் பாதக நிலைகளை நன்றாக ஆராய்ந்து முடிவு எடுக்கவும். விருச்சிகம், இன்று விதிமுறைகளின்படி சரியாகச் செயல்படுவீர்கள். பணியிடத்திற்கு முதலில் சென்று நெறிமுறைகளை சரியாக கடைபிடித்து மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வீர்கள். தனுசு, காதல் வாழ்க்கை இனிமையாக தொடரும். கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் காதல் வயப்பட்டு ஒரு அழகான நபரை ஈர்க்கும் வண்ணம் செயல்படுவீர்கள். எனினும் காதல் வாழ்க்கையை தொடங்கும் முன் சிந்தித்து செயல்படவும். மகரம், வேலை பளுவின் காரணமாக அதிகம் பாதிக்கப்படுவார்கள். ஆனால் திறமையாக செயல்பட்டு உங்கள் பணிகளை நிறைவு செய்வீர்கள். நீங்கள் மேற்கொள்ளும் செயல்பாடுகளை கவனமாக யோசித்து செயல்படுத்தி தவறுகள் ஏதும் நிகழாமல் பார்த்துக் கொள்வது நல்லது.
கும்பம், வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இன்று கிடைக்கும் மகிழ்ச்சியான செய்தியின் மூலம் நாள் முழுவதும் மனதில் மகிழ்ச்சி இருக்கும். உங்கள் மகிழ்ச்சியில் சுற்றியிருக்கும் அனைவரும் பங்கேற்றுக் கொண்டு மகிழ வேண்டும் என்று விரும்புவீர்கள். மீனம், இன்றைய தினத்தை பொறுத்தவரை கிரக நிலைகள் மிகவும் சாதகமாக இருப்பதால் பணியில் இருப்பவர்களுக்கு மிகவும் சிறந்த நாளாக இருக்கும். அலுவலகம் அல்லது பணியிடத்தில் பணிகளை நிறைவு செய்து சாதனை படைப்பீர்கள். வெளிநாடுகளுக்குச் சென்று கல்வி கற்கும் விருப்பமுள்ளவர்கள் தங்களது ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும்.